குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
பழைய நகையை கொடுத்து 5 to 11 மந்த்ஸ்ல அதே எடைக்கு புது நகையை எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவா ஒரு ரூபாய் தர வேண்டாம். Magic old gold exchange.
Salem அருகே பெட்ரோல் பங்கில் முன்னால் நிறுத்தியிருந்த வண்டியை நகர்த்தி வைக்க தாமதமானதால் ஆத்திரமடைந்த திமுக பிரமுகர்கள் மாற்றுத்திறனாளி என்றும் பாராமல் புரட்டி எடுத்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சேலம் மாவட்டம் தாரமங்கலம் அருகே உள்ள குறுக்குப்பட்டியைச் சேர்ந்தவர் எல்லப்பன். 50 வயது கட்டட தொழிலாளியான இவர் வாய் பேச இயலாத மற்றும் காது கேட்காத மாற்றுத்திறனாளி ஆவார். இவருக்கு திருமணமாகி மனைவி மற்றும் 2 பெண் குழந்தைகள் உள்ளனர். கடந்த செப்டம்பர் 4ஆம் தேதி காலை 9 மணியளவில் எல்லப்பன் தீவெட்டிப்பட்டியில் நடக்கும் உறவினர் ஒருவரின் இல்ல திருமண விழாவில் கலந்து கொள்வதற்காக வீட்டிலிருந்து கிளம்பிச் சென்றார். செல்லும் வழியில் வீட்டிற்கு அருகே உள்ள ஒரு பெட்ரோல் பங்கில் தனது இருசக்கர வாகனத்திற்கு பெட்ரோல் அடித்தார். அப்போது அவருக்கு பின்னால் TN 30 AY 5 என்ற பதிவெண் கொண்ட திமுக கொடி கட்டிய ஒரு கருப்பு நிற ஸ்கார்பியோ கார் டீசல் போட வந்து நின்றது. எல்லப்பன் பெட்ரோல் போட்டுவிட்டு பம்ப் மேனிடம் சில்லறை பெற்றுக் கொண்டு கிளம்புவதற்குள் பின்னால் காரில் வந்த 5 பேர் கொண்ட கும்பல் அவருடைய இருசக்கர வாகனத்தை நகர்த்துமாறு ஹாரன் ஒலி எழுப்பிக் கொண்டே இருந்தனர். செவித்திறன் இல்லாத மாற்றுத்திறனாளி என்பதால் அதை அவர் கவனிக்கவில்லை. இதையடுத்து எல்லப்பன் அங்கிருந்து தனது வண்டியை சிறிது தூரம் நகர்த்தி சென்று நிறுத்தினார். அப்போது காரில் வந்த கும்பல் அவருடைய வண்டி மீது மோதுவது போல் சீறி பாய்ந்து அருகில் சென்று நிறுத்தினர். இதில் அவர் சைகையால் ஏதோ சொல்லப்போக ஆத்திரமடைந்த காரில் வந்த கும்பல் அவரை சரமாரியாக தாக்கினர். இதை பார்த்து பதறிப்போன பெட்ரோல் பங்க் ஊழியர்களோ, பாவம்னா அவரை விட்டுடுங்க என்று சமாதானம் செய்தார். பின்னர் அந்த கும்பல் டீசல் போட்டுக்கொண்டு அங்கிருந்து காரை எடுத்துக்கொண்டு விருட்டென்று கிளம்பி சென்று விட்டது. இந்த தாக்குதலில் எல்லப்பனுக்கு கழுத்து, தலை, முகத்தில் பலத்த உள்காயம் ஏற்பட்டது. இதையடுத்து வீட்டிற்கு திரும்பிச் சென்ற அவர் திடீரென்று மயங்கி விழுந்தார். பதற்றமடைந்த மனைவியும் அக்கம்பக்கத்தினரும் அவரை மீட்டு ஓமலூர் அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். மருத்துவ பரிசோதனையில் நரம்பு மண்டலத்தில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் மேல் சிகிச்சைக்காக அவரை சேலம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும்படியும் கூறியுள்ளனர். இதற்கிடையே லாரி ஓட்டுநராக உள்ள எல்லப்பனின் தம்பி அபிமன்னன் சரக்கு லாரியுடன் வட மாநிலங்களுக்கு சென்றிருந்த நிலையில் செப்டம்பர் 8ஆம் தேதி வீடு திரும்பினார். தனது அண்ணன் மீது நடந்த தாக்குதல் சம்பவம் குறித்து கேட்டறிந்த அபிமன்னன் சம்பவம் நடந்த பெட்ரோல் பங்கில் உள்ள சிசிடிவி கேமரா பதிவு காட்சிகளை ஆய்வு செய்தார். இதில் தாரமங்கலம் பெரியாம்பட்டியைச் சேர்ந்த கண்ணன், செந்தில், பழனிசாமி, அம்மாசி, கணேசன் ஆகிய 5 பேர் சேர்ந்து தனது அண்ணனை தாக்கியிருப்பது தெரிய வந்தது. இந்த சம்பவம் குறித்து எல்லப்பனின் தாயார் பூஞ்சோலை அளித்த புகாரின் பேரில் தாரமங்கலம் காவல்துறையினர் செப்டம்பர் 5ஆம் தேதி FIR பதிவு செய்துள்ளனர். அதில் 5 பேர் எல்லப்பனை தாக்கியதாக குறிப்பிட்டுள்ளனரே தவிர யார் யார் தாக்கினர் என்று பெயர்களை குறிப்பிடவில்லை. தாக்கிய நபர்கள் மீது BNS சட்டப்பிரிவு 189 உட்பிரிவு 2 மற்றும் 115 உட்பிரிவு 2 ஆகிய இரு பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இந்நிலையில் FIR பதிவு செய்து 4 நாட்களாகியும் குற்றவாளிகளை கைது செய்யாமல் காவல்துறையினர் அலட்சியமாக இருப்பதை கண்டித்து செப்டம்பர் 8ஆம் தேதி எல்லப்பனின் தம்பி அபிமன்னன் குடும்பத்தினருடன் கையில் தேசிய கொடிகளை ஏந்தியபடி வந்து தாரமங்கலம் காவல் நிலையம் முன்பு ஆர்ப்பாட்டம் செய்தார். குழந்தைகளுடன் தேசிய கொடிகளை ஏந்தியபடி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் தாரமங்கலம் காவல் நிலையம் முன்பு பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் அபிமன்னன் இது குறித்து சேலம் மாவட்ட SP Gautham கோயலிடம் நேரில் புகார் அளித்தார். அவரோ சம்பந்தப்பட்ட நபர்களை கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என பட்டும் படாமலும் பேசி அவரை அனுப்பி வைத்துள்ளார். இது குறித்து லாரி ஓட்டுநர் அபிமன்னன் கூறுகையில், என் அண்ணன் வாய் பேச முடியாத, காது கேட்க இயலாத ஒரு மாற்றுத்திறனாளி. அவரை திமுக பிரமுகர்களான கண்ணன், செந்தில், பழனிசாமி, அம்மாசி, கணேசன் ஆகிய 5 பேரும் பெட்ரோல் பங்கில் வைத்து தாக்கியுள்ளனர். அவர்கள் உள்ளூரில் கந்துவட்டி தொழிலும் செய்து வருகின்றனர். சம்பவத்தன்று திமுக கொடிக்கட்டிய காரில் டீசல் போட பெட்ரோல் பங்கிற்கு வந்த அவர்கள் முன்னால் நிறுத்தியிருந்த என்னுடைய அண்ணனின் வண்டியை நகர்த்தச் சொன்னார்கள். அதற்கு சற்று காலதாமதமானதால் ஆத்திரத்தில் அவர்கள் மாற்றுத்திறனாளி என்றும் பாராமல் அண்ணனை சரமாரியாக தாக்கியுள்ளனர். தாக்கிய நபர்கள் யார் என அடையாளம் தெரிந்த பின்னரும் காவல்துறையினர் கைது செய்யாமல் அலட்சியமாகவும் ஆளுங்கட்சியினருக்கு சாதகமாகவும் செயல்படுகின்றனர் என்றார். மாற்றுத்திறனாளிகள் உரிமை சட்டம் 2016 பிரிவு 92 மாற்றுத்திறனாளிகள் மீது தாக்குதல் நடத்தும் நபர்கள் மீது 6 மாதம் முதல் 5 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை மற்றும் அபராதம் விதிக்கப்படும் என்று வரையறுக்கிறது. ஆனால் காவல்துறையினர் எல்லப்பனை தாக்கியவர்கள் மீது பிணையில் விடுக்கக்கூடிய சாதாரண பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இந்த சம்பவம் தாரமங்கலம் பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளதோடு காவல்துறையினரின் நடவடிக்கைகள் மீதும் சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.